கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் சங்கீதம் நாற்பத்தி ஏழு வசனங்கள் ஆறு முதல் ஏழு வரை. தேவனை போற்றி பாடுங்கள், பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள், பாடுங்கள். தேவன் பூமி அனைத்திற்கும் ராஜா, கருத்துடனே அவரை போற்றி பாடுங்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றில் வாழும் ஒரு சகோதரி ஆஸ்துமா வியாதியினால் அவதிப்பட்டு வந்தார்கள். அவர்களுக்கு இரண்டு வாரமாக மிகவும் முடியாமல் வைத்தியரை பார்க்க வேண்டும் என்று நினைத்தும் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கு பார்ப்பார்களோ இல்ல வேறு சில கிளினிக்கு போய் வா என்று சொல்லிவிடுவார்களோ என்று எண்ணி போகாமலே இருந்து ஆஸ்துமா மிகவும் அதிகமாகிவிட்டது. அப்பொழுது ஒரு சகோதரியின் மூலம் அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அங்கு வேலை செய்யும் நர்ஸின் மூலமாக டாக்டரை சந்தித்து வியாதிக்கு சரியான மருந்து எடுத்து அந்த மூச்சு கஷ்டம் சரியான போது அவர்கள் அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. தன்னுடைய ஆஸ்துமா சரியாகும்படி, தனக்கு சரியாக மூச்சு வரும்படி உதவின அந்த நர்ஸுக்கும் தன் மனதிலிருந்து வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்தார்கள். மனசார வாழ்த்தினார்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்க பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள் என்று கட்டிப்பிடித்து வாழ்த்தினார்கள். பிரியமானவர்களே, ஒரு சுகவீனமாயிருந்த சகோதரிக்கு உதவினதற்காக அவர்கள் எத்தனை வாழ்த்துக்களை எத்தனை நன்றிகளை தெரிவித்தார்கள். நமக்கு ஜீவனை தந்து சுகத்தை கொடுத்து பலத்தை கொடுத்து ஒவ்வொரு நாளையும் ஈவாக தந்து வருகிற நம் தேவனுக்கு நாம் எப்படி நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். சுகம் பெற்ற அந்த சகோதரியின் இருதயத்திலிருந்து அந்த நன்றி உணர்வு வந்ததல்லவா? அது போன்று நம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நம்ம இதுவரை நடத்தி வருகிற தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோமா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. கர்த்தரை துதிக்கும் துதி அந்த சகோதரன் உள்ளத்திலிருந்து வந்தது போன்று நமக்குள்ளிருந்து வர வேண்டும். என்னால் முடியாமல் இருந்தேன், எனக்கு சரியானபடி மூச்சு வரும்படியாக உதவினர்களே என்று நினைத்து கரத்தை பிடித்து தன்னால் எப்படியெல்லாம் நன்றி சொல்ல முடியுமோ அந்த வகையில் வார்த்தையில் செய்கையில் நன்றி சொன்னது போல, அது மட்டுமல்ல, அதற்கு மேலாக கண்ணீரோடு நீர் எனக்கு செய்கிற நன்மைகளுக்கு நான் பாத்திரன் அல்ல என்று அவரை துதிக்கும் போது, கர்த்தருக்கு நன்றி செலுத்தும் போது அவர் எப்படியாய் மகிழ்வார். ஏனென்றால் இப்படிப்பட்ட நன்றிகளுக்கும் துதிகளுக்கும் பாத்திரர் அவர் ஒருவர் மாத்திரமே. அவர் நமக்கு செய்த செய்து வருகிற நன்மைகள் ஒன்றல்ல இரண்டல்ல, எத்தனை எத்தனையா இருக்கிறது. அதற்கு நாம் அவருக்கு நன்றி செலுத்துகிறோமா? இல்லை, அது அவருடைய வேலை என்று நினைத்து சும்மா இருக்கிறோமா? சபையில் சில இடங்களில் உங்கள் வாயை திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள் என்று போதகர் சொன்னாலும் வாயை திறவாமல் மூடிக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் உண்டு. நம் வாயை திறந்து கர்த்தரை துதிக்காமல் இருப்போமானால் நம் இருதயம் கர்த்தர் செய்த உதவிகளுக்கு நன்றி இல்லாமல் இருக்கிறது என்று அர்த்தமாம். அவர் ஒருவரே துதிக்கு பாத்திரர், அவர் ஒருவரே எல்லா நன்றிகளுக்கும் உரியவர். அவர் நம்மில் இருப்பதனால தான் நாம் மற்றவர்களுக்கு அந்த அன்பை வெளிப்படுத்த முடிகிறது. தேவனை போற்றி பாடுங்கள், பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள், பாடுங்கள். தேவன் பூமி அனைத்திற்கும் ராஜா.
கருத்துடனே அவரை போற்றி பாடுங்கள் என்று சங்கீதக்காரன் இருதயத்தின் நிறைவினால் சொல்லுகிறார். ஒரு முறை பாடுங்கள் என்று சொல்லி நிறுத்தவில்லை. தேவனை போற்றி பாடுங்கள் பாடுங்கள் என்று திரும்பவும் சொல்லுகிறார். ஏனெனில் அவருடைய இருதயம் துதியினால் நிறைந்தது அல்லவா? பாடுங்கள் பாடுங்கள் என்று இரண்டு முறை கூறுகிறார். நம்முடைய இருதயமும் தெய்வம் செய்த நன்மைகளை நினைத்து நிறைந்திருந்தால் யாரும் சொல்லாமலேயே நம் வாயிலிருந்து அவரை துதிக்கும் துதியும் பாடலும் தன்னாலே வரும் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று இயேசு கிறிஸ்து கூறினாரே. நம் இருதயம் அவரை துதிக்கும் துதியினால் நிறைந்திருக்கட்டும். அவரை துதிக்கும் பாடல் எப்போதும் நம் இருதயத்தில் நிறைந்திருக்கட்டும். அவரை போற்றி பாடுவோம் பாடுவோம். அவரை துதித்து போற்றுவோம் போற்றுவோம். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்கள் வாழ்வில் நீர் செய்த நன்மைகளுக்கு தக்கதாக நாங்கள் எண்ணத்தை செலுத்த முடியும் தகப்பனே. எங்கள் ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் எடுத்து அப்பா உமக்கு நன்றி என்று செலுத்துகிறோம். நீர் செய்த நன்மைகள் ஒவ்வொன்றுக்காகவும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி ஐயா என்று கூறுகிறோம். உம்மை வாழ்த்துகிறோம். நீர் செய்த நன்மைகளை மறவாதபடி நன்றியுள்ள இருதயத்தால் எங்களை நிறைத்தருளும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.